அவ்வையார் ஆத்திச்சூடி 109 செய்யுள்கள் மற்றும் ஒரு வரியில் விளக்கங்கள். அ ஔ வரிசை. அறம் செய்ய விரும்பு, நல்லதைச் செய்ய விருப்பம் கொள். ஆறுவது சினம், கோபத்தை அடக்கிக்கொள். இயல்வது கரவேல், இயன்ற உதவியை மறுக்காதே. ஈவது விலக்கேல், கொடையளிப்பதை தவிர்க்காதே. உவாமை விடேல், பிறரை ஒப்பிடும் பழக்கத்தை தவிர். ஊக்கமது கைவிடேல், முயற்சியை விட்டுவிடாதே. எண் எழுது, கணக்கில் தெளிவாக இரு. ஏழை இடுக்கண் இஃகேல், ஏழையை அவமதிக்காதே. ஐயம் இட்டு உண், சந்தேகமுள்ளதை சிந்தித்துச் செய். ஒப்புரவொழுகு, ஒழுக்கம் மற்றும் ஒற்றுமையுடன் நட. ஓதி அறிவு ஊட்டி, கல்வியை படித்து அறிவை வளர்த்து. ஔவியம் பேசேல், தேவையற்ற பேச்சுகளை தவிர். க ஞ வரிசை. கயிலை பயில வேண்டும், நல்லதை பழகி பயன் பெற வேண்டும். ஐஞ்சொல் மிக நன்று, இனிமையான மொழி நல்லது. செயல்முறையே சிறந்தது, ஒழுங்கான செயல்தான் சிறப்பு. நியம்செய் நன்றே, நேர்மையான செயல் நன்று. ட ந வரிசை. தந்தை தொழுது ஏறு, பெற்றோரை மதித்தல் உயர்வை கொடுக்கும். நம்நலம் செய், நன்மை கொடுக்கும், நல்ல செயல்கள் நன்மையை தரும். தகுதியான செயல் செய், தகுந்த செயலை செய். நன்றி சொல் வழிகாட்டும், நன்றி கூறும் பண்பே உயர்வானது. பண்புடையவன் உயர்வானவன், பண்பாடு கொண்டவன் மதிக்கப்படுவான். மழைபோல் பயனுள்ளவன் ஆகு, மழைபோல் பிறருக்கு பயனுள்ளவனாக இரு. ய ந வரிசை. யாமறிந்து கூறு, தெரிந்து பேசு, அறியாமல் பேசாதே. ராமனது ஒழுக்கம் போல் நட, ராமனின் ஒழுக்கத்தை பின்பற்று. லாபம் நோக்கிச் செயல் செய், நன்மை தரும் செயல்களையே செய். வாண்மையுடன் வாழ், இனிமையான வார்த்தையுடன் வாழ். ழகு பேணி பேசு, அழகான முறையில் பேசு. ளவிலா சொல் பேசேல், அளவுக்கு மீறி பேசாதே. றிவுடையவனாக இரு, அறிவுள்ளவனாக வாழ். நம்நிறை வாழ்வு வாழ், நல்ல பண்புகளுடன் வாழ்ந்தால் உயர்வு. 31 முதல் 60 வரை செய்யுள்கள். அகமிருந்து நன்று செய், மனதிலிருந்து நேர்மையாக செயல் செய். ஆளும் வகை பேசு, தலைமையில் வழிகாட்டும் வார்த்தை பேசு. இயற்கையோடு இசைப்படு, இயற்கையுடன் ஒத்துழைத்தே வாழ். ஈரஞ்சி நடக்கு, அஞ்சும் பண்புடன் பணிவுடன் இரு. உண்மையுடன் இரு, எப்போதும் உண்மையை பேணி வாழ். ஊனில் அளவு காக்க, உணவில் அளவு காத்துக்கொள். எளிமையுடன் இரு, மாறாத எளிமை கொண்டிரு. ஏமாற்றாதே, நம்பிக்கையை தவறாமை பாதுகாத்து. ஐயமின்றி வாழ், சந்தேகமின்றி நம்பிக்கையுடன் வாழ். ஒழுக்கம் பேணி நட, ஒழுக்கமாக வாழ். ஓராய்ந்து செயல் செய், சிந்தித்து செயல் செய். ஔசியமாய் இரு, வருந்தாமல் துணிவுடன் இரு. கணவன் வழி நட, கணவன் கூறும் நல்ல வழியில் நட. கற்பனையின்றி வாழ், வெறும் கற்பனையின்றி நிஜமாக வாழ்.
சீராக நட, ஒழுங்காக நடந்து கொள். ஞானியரை நெறிகாட்ட உபயோகப்படுத்து, ஞானிகளிடம் இருந்து வழிகாட்டு அறிவை பெறு. டக்காரம் பேசேல், சினம் கொண்ட உரையாடலை தவிர். நக்கமுடன் பழகு, நட்புடன் பழகு. தாயை போற்றுக, தாயை மதித்து போற்றுக. நியாயமாக வாழ், நீதியுடன் வாழ். பகையை தவிர், பகையை விடு. மன்னிப்பு உள்கொள்ளும் தன்மை கொள், மன்னிக்க கூடியவனாக இரு. யோசித்து பேசு, சிந்தித்து பேசு. ரகசியம் காத்து, ரகசியத்தை பாதுகாத்து. லட்சியம் வைத்திரு, இலக்கை உறுதியாக வைத்திரு. வணக்கம் செய், மரியாதை செய். ழிவடையாத செயல் செய், நிலைத்த நன்மை தரும் செயல்கள் செய். லகமாக இரு, தாழ்மையுடன் இரு. அறிவு பேணி வாழ், அறிவை மதித்து வாழ். நல்வாழ்வு வாழ், நற்குணத்துடன் வாழும் வாழ்க்கை வாழ். 61 முதல் 109 வரை செய்யுள்கள். அமைதி பேணிக்கொள், அமைதியான வாழ்க்கையை விரும்பி வாழ். ஆசை குறை, தேவையற்ற ஆசையை குறை. இடர்படாமல் செயல் செய், தொல்லை இல்லாத செயல்களை செய். ஈகை செய், கொடுப்பதையே உயரமாக கருது. உணர்வுடன் இரு, உணர்ச்சி உள்ளவனாக இரு. ஊக்கம் இழக்கேல், உற்சாகத்தை இழக்காதே. எளிதில் நம்பேல், யாரையும் எளிதில் நம்பாதே. ஏக்கம் விடு, ஏங்கும் மனதை விடு. ஐயமறச் செயல் செய், தைரியமாக செயல்படு. ஒப்பாரி இடேல், புலம்பலுக்கு இடமளிக்காதே. ஓர்வினை இரு, ஒரே நேரத்தில் ஒரே செயலைச் செய். ஔசத்தம் பேணுக, உடல் நலத்துக்கான மருந்தை உணர்ந்து கொள். கடமை தவிரேல், கடமையை விலக்காதே. கனிவுடன் பேசு, இனிமையாக பேசு. சமமாக நட, அனைவரிடமும் சமமாக இரு. நியாயம் பேணுக, நீதியை பேணுக. டிகாரம் பேசேல், கெட்ட வார்த்தைகள் பேசாதே. நக்கம் வையாது, பழகும் பண்பை விடாதே. தோல்வி கண்டு களையாதே, தோல்வியில் நம்பிக்கையை இழக்காதே. நாணம் காத்துக்கொள், நாணம் கொண்டிரு. புதியதை அறிக, புதிய அறிவை பெறு. முக்தி பெற வழிசெல், மோக்ஷ முக்தி நோக்கிச் செல்லும் நெறியில் நட. யோகம் செய், நல்லதை நினைத்துச் செய். ரகசியம் பேணுக, மறைக்க வேண்டியதை மறைத்து வைக்கவும். லக்ஷணமாய் இரு, ஒழுங்குடனும் அழகுடனும் இரு. வாழ்க்கையை நேசி, வாழ்க்கையை நேசித்துச் செயல்படு. ரக்கம் காக்க, பழக்க நெறிகளை பேணி இரு. அளவறிந்து செயல் செய், எல்லைகளை உணர்ந்து செயல்படு. றியாமல் பேசேல், தெரியாததை பேசாதே. நலமுடனே வாழ்ந்திடு, நன்மையுடன் வாழ்ந்திடு.
அன்புடன் வாழ், அன்பும் பரிவும் கொண்டு வாழ். ஆசிரியரை மதித்து நட, ஆசிரியரிடம் மரியாதையுடன் நட. இனிய சொல் பேசு, இனிமையான சொற்களை பேசு. ஈரநயம் இழந்திடேல், மென்மையை இழக்காதே. உழைப்பு வாழ்க்கை, உழைப்பு வாழ்க்கையின் அடித்தளம். ஊருடன் ஒத்துழை, சமூகத்துடன் இணைந்து வாழ். எழில் பேணுக, அழகையும் ஒழுக்கத்தையும் பேணுக. ஏக்கம் நீக்கு, தேவையற்ற ஆசையை நீக்கு. ஐயுறாமல் நட, தைரியமாக நட. ஒளிவீசும் செயல்கள் செய், நல்ல பயனளிக்கும் செயலைச் செய். ஓங்கும் பண்போடு இரு, உயர்ந்த பண்புடன் வாழ். ஔவியமாய் நட, அழகாகவும் ஒழுங்காகவும் நட. கடினத்தில் கலங்கேல், கஷ்ட நேரத்தில் மனம் நொறுக்காதே. கந்தம் அகற்று, தீயவை நீக்கு. சிந்தித்து செயல் செய், சிந்தனைக்கு பிறகு செயல். ஞானம் பயிற்சி செய், ஞானத்தை வளர்த்து பயில்க. டகடமாய் பேசேல், ஒப்பற்ற வாய் பேசாதே. நங்கும் வாழ்வை நோக்கு, பண்புடனும் நலனுடனும் வாழ். நிறைவே தரும் செயல்கள் செய், முழுமை தரும் நற்செயல்கள் செய். குறிப்பு: இவை அனைத்தும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாழ்வில் பின்பற்றக்கூடிய ஒழுக்க வழிகாட்டிகள் ஆகும்.